கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான வார்த்தை ஏசாயா 45 2வது அதிகாரம். ஏசாயா தீர்க்கதரிசி எழுதின புஸ்தகம் 45வது அதிகாரம் 2வது வசனம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். இதுவரையிலும் கடந்த 5 மாதங்களாக 6 மாதங்களாக பல காரியங்களில் நீங்கள் கோணி போயிருக்கலாம். உங்களுடைய குடும்பத்துக்குள்ள சஞ்சரவு, புருஷன் மனைவிக்குள்ள ஒரு கேப்பு. எத்தனையோ பேர் எனக்கு ஃபோனில் பண்ணுறாங்க, பாஸ்டர் எங்கள் எனக்கும் என் புருஷனுக்குள்ள மனஸ்தாபங்கள் மாறணும். நான் சொல்கிறேன், கர்த்தர் அந்த கோணலானவைகளை செவ்வையாக்க வந்திருக்கிறார் உங்களுக்கு முன்னால் போய். ஏன்னா ஆதியாகமத்தில் பார்த்தீங்கன்னா யாக்கோபுக்கு நல்ல செயல்படும் திட்டத்தை கொடுத்த கர்த்தர், அவருடைய வருமானத்தை வளகாய் கொடுக்கிற கர்த்தர். ஆதியாகமம் 26 பார்த்தீங்கன்னா ஈசாக்கு விதை விதைக்கிறான். முதல்ல ஒரு துறவை தோன்றான், பிரச்சனை ஏசைக்கு. ரெண்டாவது ஒரு துறவை தோன்றான் சித்தனா, பிரச்சனை. மூணாவது துறவை தோன்றான் ரெகபோத். அப்போ அவனுடைய வாழ்க்கையில் இந்த பஞ்சம், அந்த அதிகாரத்தில் அழகா சொல்லியிருக்கோம், ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை போல இப்போ ஈசாக்கு காலத்திலையும் பஞ்சம். அந்த பஞ்சத்திலிருந்து விடுபட போனா பிரச்சனை. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல எல்லாம் போட்டியும் பொறாமையுமா இருக்கா, வீட்டில் பிரச்சனையா இருக்கா? ஏசேக்கு சித்தனா இன்றோடு முடித்து போகிறது. இனி உங்க வாழ்க்கையில ரெகபோத். பாருங்க, விதை விதைத்தான் 100 மடங்கு பலன் பெற்றான். அப்படி கர்த்தர் இந்த நாளில் கோணலானவைகளை செவ்வையாக்கி உங்களுடைய வாழ்க்கையில 100 மடங்கு பலனை கொடுக்கிற கர்த்தர். அவர் சொல்லார், நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே. அப்படி கர்த்தர் உங்களையும் சொல்லும்படி உங்களுடைய முன்னை போய் அவர் பாதைகளை திறக்கிற கர்த்தர் வெண்கல கதவை உடைத்து இரும்பு தாழ்பாளை முறித்து அந்தரங்கத்தில் இருக்கிற சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி உங்க குடும்பத்தில் தங்க செய்வார். புதையல ஒரு காலத்து வரும். என்னென்ன மகிழ்ச்சி செய்திகள் நீங்க எதிர்பார்க்கிறீங்களோ அதெல்லாம் உங்களை தேடி வரும், மாற்றம் இல்லை. லூக்கால சொன்னார்ல, இது எப்படி ஆகுமோ அப்படின்னு மரியாள் கேட்டால, அங்க அவர் சொன்னார்ல, இல்லை கர்த்தரால் கூடாதது ஒன்றே இல்லை, தேவனால் எல்லாம் கூடும். அப்ப தேவனால் கூடாதது ஒன்றே இல்லைங்க. கர்த்தர் உங்களுடைய காரியங்களை அப்படி வாய்க்க பண்ணி கர்த்தர் அற்புதம் செய்கிற கர்த்தர், எல்லா சண்டைகளை நீக்குகிற கர்த்தர். ஆதியாகமம் அப்போஸ்தலர் 12 அப்போஸ்தலனாகிய பவுல பேதுருவை பிடிச்சு சிறைச்சாலையில் போட்டாங்க. அந்த கோணலானவைகளை செவ்வையாக்கி ஆண்டவர் தூதன் வந்து வெளியே விட்டது போல உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்வை கொடுப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கோணலானவை சிக்கல்ல இருக்கிறது விடுவிக்கிற கர்த்தர், கோணி போன வாழ்வை செவ்வையாக்கி ஆண்டவர் சீமானாய் மாற்ற கர்த்தர் சித்தமாக இருக்கிறீங்க. அப்படி ஆசீர்வதிக்க வேண்டும் நல்ல பிதாவே, ஆமென்.